ரெண்டு கப் வறுத்த பாம்பே ரவை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, கேரட், பட்டாணி, அஞ்சாறு பச்சை மிளகாய், இஞ்சி. கேரட் பட்டாணி ரெண்டையும் ஒரு பேனில் போட்டு மூணு கப் தண்ணீர் விட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கிறோம். ஒரு பெரிய பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கேஷ்யூநட், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் அத்தனையும் சாட்டே பண்ணுறோம். இப்போ காய்கறி வெந்துட்டு இது வடித்து இந்த தண்ணீர் எடுத்துக்கலாம். இந்த வறுத்த ரவையை இந்த வெங்காயத்தோடு போட்டு ஒரு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். வெஜிடபிள் ஸ்டூ மூணு கப், ப்ளெயின் வார்ம் வாட்டர் மூணு கப், ஆறு கப் டோட்டலாக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி போட்டு உப்பு, மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் காரப்பொடி சேர்க்குறோம். இதை நல்லா கலந்து இது நிமிஷமாக வெந்துடும். வெந்த உடனே வேக வச்ச காய்கறியும் அதில் சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்ல ஒரு தடவை கிளறிட்டிங்கன்னா அருமையான karabath ரெடி. ஆறு பேருக்கு இது நல்ல ஒரு ஹோல்சம் பிரேக்ஃபாஸ்ட். அவசியம்.